ஆறாம் ஆண்டு தேர்தலிலே இருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக இருப்பது இலங்கை கட்சி வெற்றி நமதே ஊர் மக்கள் சக்தி வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கிற சகல பாராளுமன்ற தேர்தல் மாவட்டங்களிலேயும் இருந்து பிரதிநிதிகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிற ஒரே தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் ஒரு தமிழரோ ஒரு முஸ்லீமோ இந்த ஜனாதி ஜனாதிபதியாக வரக்கூடிய முதிர்ச்சி அந்த ஜனநாயக முதிர்ச்சி இன்னமும் உங்களை நாட்டில் ஏற்படவில்லை அந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பிரதேசங்களிலே வடக்கிலையும் கிழக்கிலேயும் இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் ஜனாதிபதி தோற்றவர் ஜனாதிபதி வெற்றி பெறவில்லை வடக்கிலையும் கிழக்கிலையும் இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் இலங்கை தமிழச் கட்சி யாருக்கு ஆதரவு அளித்ததோ அவர்தான் இந்த தேர்தலின் மிக முக்கிய விடயமாக எழுந்திருக்கிறது உள்ளூராட்சி மன்றங்களை யார் நிர்வகிக்க வேண்டும் மிக விசேடமாக தமிழ் பிரதேசங்களில் எழுந்திருக்கிற கேள்வி இது நாட்டிலே ஒரு முக்கியமான மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது அது அனைவருக்கும் தெரிந்த விடயம் மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த பாராளுமன்றத்திலே வைத்திருந்த ஒரு கட்சி இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களோடு ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறது இது மிக முக்கியமான ஒரு மாற்றம் அதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலிலே நாற்பத்தி ரெண்டு வீதம் வாக்குகளை மட்டும் எடுத்திருந்தாலும் கூட முதல் தடவையாக ஒரு இடதுசாரி கட்சி என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிற ஒருவர் ஒரு கட்சியினர் அவர்களுடைய தலைவர் நாட்டின் ஜனாதிபதி ஆகியிருக்கிறார் அந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பிரதேசங்களிலே வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் ஜனாதிபதி தோற்றவர் ஜனாதிபதி வெற்றி பெறவில்லை வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி யாருக்கு ஆதரவு அளித்ததோ அவர் தான் வென்றார் நாட்டிலேயே ஒரு தேர்தல் நடைபெறுகிற போது முழு நாட்டிலேயும் ஒரு தேர்தல் நடைபெறுகிற போது பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த ஒருவர் தான் வெற்றி பெறுவார் என்பது எழுதப்படாத ஒரு நியதியாக வந்துவிட்டது ஒரு தமிழரோ ஒரு முஸ்லிமோ இந்த ஜனா நாட்டின் ஜனாதிபதியாக வரக்கூடிய முதிர்ச்சி அந்த ஜனநாயக முதிர்ச்சி இன்னும் எங்களுடைய நாட்டிலே ஏற்படவில்லை அது ஏற்பட வேண்டுமாக இருந்தால் தமிழ் தேசிய பிரச்சனைக்கு ஒரு நியாயமான தீர்வு ஏற்பட வேண்டும் அதுகால வரைக்கும் பெரும்பான்மை அதாவது எண்ணிக்கையிலே பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் உடைய சமூகத்தைச் சேர்ந்தவர் தான் நாட்டின் தலைவராக வர முடியும் அந்த விதத்திலே இன்று மத்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சி அவர்களுடைய கையிலே போயிருக்கிறது ஆனால் தமிழ் மக்களை வரையிலே விசேடமாக இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே கடந்த ஐந்து வருட காலமாக நாடு சுதந்திரம் அடைந்த காலத்திலே இருந்து ஆட்சி அதிகாரங்கள் எங்களுக்கு பகிரப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் குறியாக இருந்திருக்கிறோம் இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாவது தேர்தலிலே ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலே இருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி இப்பொழுதும் இந்த பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி பலர் பல்வேறு விடயங்களை எல்லாம் பேசி திரிகிறார்கள் மற்ற தமிழ் கட்சிகள் ஆனால் ஒரு அணியாக மூன்றாவது பெரிய கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி மற்றவர் வந்து ஒரு உறுப்பினர் இன்னொருவருக்கு இன்னொரு உறுப்பினர் வேற ஒருவருக்கு இன்னொரு உறுப்பினர் சுயேட்சைக்கு ஒரு உறுப்பினர் எல்லாம் இருக்கிறார்கள் ஆனால் ஒரு கட்சியாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கிற சகல பாராளுமன்ற தேர்தல் மாவட்டங்களிலேயும் இருந்து பிரதிநிதிகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கிற ஒரே தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் அதேன் அப்படியாக இருக்கிறது அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிலே மாற்றம் கிடையாது அதிகாரம் பகிரப்பட வேண்டும் சரியான பகிரப்பட வேண்டும் அதை நாங்கள் சமஷ்டி முறை என்று உங்களுடைய கட்சிக்கு கட்சி ஃபெடரல் பார்ட்டி எழுபதாம் ஆண்டு தேர்தல் முடிவுகளை வரை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இணையதளத்திலே பார்க்கலாம் தேர்தல் திரைக்களத்திலே எஃபி என்று அழைக்கப்பட்டது எங்களுடைய கட்சியினுடைய பேரே சமஷ்டி அந்த வேலைகளில் எல்லாம் எங்களை பழித்தவர்கள் சமஷ்டி வந்தால் ஆணையரவை விட்டு அங்காலே வேலைக்கு போக முடியாது என்று சொல்வர்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்களும் எல்லாம் சேர்த்து சமஷ்டி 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 என்று சொல்றார் சமஷ்டி என்று சொல்றார் நல்ல விஷயம் நாங்கள் அவர்களை விமர்சிக்க இல்லை என்னால் எங்களோட வழிக்கு அவர்களும் வந்து விட்டார்கள் நல்லது வரவேற்கிறோம் சகல தமிழ் கட்சிகளும் இன்றைக்கு சமஷ்டி என்று சொல்ல வைத்திருக்கிறோம் அவர்களை நாங்கள் அரவணைப்போம் ஏனென்றால் ஒரே அரசியல் இலக்கோடு என்று நாங்கள் பயணிக்கிறோம் ஆனால் நாட்டிலே மத்திய அரசாங்கத்திலே எண்ணிக்கையிலே கூடுதலான மக்களை கொண்ட ஒரு சமூகம் கோலோற்றுகிற போது எங்கங்கே நாங்கள் எண்ணிக்கையிலே பெரும்பான்மையாக இருக்கிறோமோ அந்த இடங்களிலே ஆட்சி அதிகாரங்கள் எங்களுக்கு முறையாக பகிரப்பட வேண்டும் ஆனபடியினால் தான் வடக்கு கிழக்கிலே வடகிழக்கிலே இணைந்த ஒரு அழகிலே ஆட்சி அதிகாரங்கள் சமஷ்டி முறையிலே சமஷ்டி என்று சொன்னால் மீளப்பெறப்பட முடியாத வகையிலே பகிரப்பட வேண்டும் இது எங்களுடைய கட்சியினுடைய அடிநாதம் இது எங்களுடைய கட்சியினுடைய அடிப்படை கொள்கை நாட்டிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது நாட்டை ஆளுகிறதுக்கு மத்திய அரசாங்கத்திலே ஆனால் இப்பொழுது நடைபெறப் போகிற தேர்தல் உள்ளூர் தேர்தல் எங்களுக்கான தேர்தல் எங்களுடைய ஊரை உள்ளூரை ஆட்சி செய்கிறது யார் இதுதான் கேள்வி எங்களுடைய இந்த அடிப்படை அரசியல் இலக்கு இந்த அடிப்படை அரசியல் நிலைப்பாடு இருப்பதாக இருந்தால் அங்கே ஆட்சி செய்கிறவர் இங்கே ஆட்சி செய்யக்கூடாது அங்கே ஆட்சி செய்கிறவர் அவருக்கு உள்ளூர் ஆட்சியிலே அவருக்கு வேலை கிடையாது இங்கே எங்களுடைய மக்களுக்கு தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்கான சுயாட்சி வேண்டும் என்று சொல்லுகிறோம் நாங்கள் ஒரு மக்கள் எங்களுக்கு சுயநிர்ணய உரித்து உண்டு என்று சொல்லுகிறோம் அந்த சுயநிர்ணய உரித்தின் வெளிப்பாடாக ஆட்சி அதிகாரங்கள் எங்களுடைய கையிலே வர வேண்டும் என்று சொல்லுகிறோம் அப்படி சொல்லுகிறவர்களுடைய தான் அந்த உள்ளூர் ஆட்சி அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும் இதிலே மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும் அணுபடியால் தான் நாங்கள் சொன்னோம் நாடு யாரோட இருக்கட்டும் நாடு யாருடைய இருக்கட்டும் ஆனால் நம் ஊர் நம் வீட்டோடு இருக்கட்டும் இது நம்முடைய ஊர் இது நம்முடைய ஊர் நாட்டிலே எங்களுக்கு எண்ணிக்கை கிடையாது எண்ணிக்கையிலே சிறுபான்மையானவர்கள் வாக்கு போடுகிற போது எண்ணித்தான் பார்ப்பார்கள் அவர்கள் எழுபத்தை ஆட்சியிலே தாக்கம் செலுத்துவது கடினம் ஓரிரு தடவை நாங்கள் தாக்கம் செலுத்தி இருக்கிறோம் ஆனால் அது கடினம் ஆனால் எங்களூரிலே எங்களுக்கு ஒரு தேர்தல் நடைபெறுகிற போது தான் நாங்கள் தெரிந்தெடுக்க வேண்டும் அப்பொழுதுதான் எழுபத்தைந்து வருட காலமாக நாங்களே கேட்டுக் கொண்டிருக்கிற அந்த அதிகார பகிர்வை நாங்கள் தேர்தல் மூலமாக எங்களுடைய கையிலே பெற முடியும் இல்லை என்றால் எங்களுடைய அரசியல் கோட்பாட்டுக்கும் எங்களுடைய செயல்முறைக்கும் இடையே பாரிய முரண்பாடு ஒன்று ஏற்படும் ஆகையினால் தான் நாங்கள் சொல்லுகிறோம் இந்த உள்ளூர் தேர்தலிலே மாகாண சபையும் அப்படித்தான் மாகாண சபையை நாங்கள் களமாடி பெற்றுக்கொண்டது அந்த அதிகாரங்கள் எங்களுடைய கையிலே வர வேண்டும் என்பதற்காக ஆனால் இது அதைவிட விட அதை விட அடிப்படையிலே மக்களோடு இருக்கிற ஒரு விடயம் உள்ளூராட்சி இதிலே திசை காட்டிக்கு இடமில்லை இங்கே யானைக்கு இடமில்லை இங்கே தொலைபேசிக்கு இடமில்லை இங்கே கைக்கோ கதிரைக்கோ வெத்திலைக்கோ இடமில்லை அங்கே மத்தியிலே பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை அவர்கள் பெறக்கூடியதாக இருக்கிறது ஆட்சியரை பிடிப்பதற்கு நாங்கள் இடம் கொடுக்க கூடாது இடம் கொடுத்தால் இத்தனை காலம் இதுதான் தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்று திரும்ப திரும்ப சந்ததி சந்ததியாக நாங்கள் சொந்தி வந்ததெல்லாம் பொய்யாகிவிடும் இலங்கை கட்சிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்கள் மக்களுக்கு வேண்டும் தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் அதுவும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் சமஷ்டிக்கு வாக்களிக்கிறார் சமஷ்டி கட்சிக்கு தானே வாக்களிக்கணும் பிறகு வேறு வேறு உதிரிகளுக்கு எல்லாம் போய் வாக்களிப்பது தேவையில்லாத விஷயம் எங்களுடைய வாக்குகளை சிதற பண்ண வேண்டாம் பிரதான தமிழ் கட்சி இன்றைக்கு எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை ஏளனம் செய்தவர்களும் ஏற்றுக்கொள்ளுகிற அரசியல் நிலைப்பாடாக சமஷ்டி மாறி இருக்கிறது ஆனால் ஆதி முதற் எங்களுடைய கட்சியின் உருவாக்கத்திலேயே சமஷ்டி என்று முன்வைத்த இந்த சமஷ்டி கட்சிக்கு நீங்கள் தொடர்ந்து வாக்களிக்க வேண்டும் மற்றவர்களையும் வாக்களிக்க பண்ண வேண்டும் இந்த தேர்தலிலே தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டிலே எந்த மாற்றமும் கிடையாது என்கின்ற உரத்த செய்தியை எங்களுடைய மக்கள் வடக்கிலேயும் கிழக்கிலேயும் சொல்ல வேண்டுமென்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்